வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Raw முடிஞ்சிருச்சு, ரோமன் வந்துட்டாரு, brocklesnar வந்துட்டாரு, வார் கேமுக்கு ஸ்டோரி எல்லாம் வந்துருச்சு, எல்லாம் ஓகே.
எல்லாம் வந்துருச்சு.
ஆனால் ஆஃபரில் நடந்த செக்மெண்ட் உங்களுக்கு தெரியுமா? எஸ், ஆஃபர்லேயும் செக்மெண்ட் நடந்துருக்குது. ரோமன் வார் கேமில் கலந்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டாருங்க. சரி வாங்க, அதை பற்றி இன்றைக்கி வீடியோ பார்க்கலாம். தினமும் ரெஸ்லிங் செய்திகளை இதே போல் தமிழில் தெரிந்து கொள்வதற்கு புதுசாக வந்திருக்க நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலிமா தினமும் ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில தெரிஞ்சுக்கோங்க. எவ்வளோ நேரம் தான் நானும் தூய தமிழில் பேசுகிறது. ஆக்சுவலி இன்னைக்கு Raw ஆரம்பித்த உடனே பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்சிருச்சு இந்த வாரம் Raw அப்படிங்கிறது அமர்க்கலமாக இருக்க போகுது அப்படின்னு. ஏன்னா அதளவுக்கு நிறைய ஸ்டோரியெல்லாம் இருந்தது, எக்கச்சக்க ரிட்டர்ன்ஸ் இருந்தது. இன்னைக்கு மெயின் இவெண்ட்டில் ரிட்டர்ன்ஸ் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்த்தோம். ஒன்று brocklesnar, இன்னொன்று Roman Reigns. brocklesnar வந்த உடனே பார்த்தீங்கன்னா அவருடைய பவர்ஃபுல் ஆர்ம்ஸை காட்ட ஆரம்பித்தார். பவர் ஹவுஸ் அதை காட்ட ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா எல்லாரையும் தூக்கி போட்டு பந்தாடிட்டார். டபிள்யூ பார்த்தீங்கன்னா ஒரு புத்திசாலித்தனத்தை அடிக்கடி பண்ணுவாங்க. என்ன தெரியுமா, ஷோ முடிஞ்சிட்டுனா கீழே எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் அப்படின்னு போட்டு அவங்க பேர் போடுவாங்களா, அதே மாதிரி போட்டாங்க. நம்ம என்ன நினைப்போம், அவுட்டு தான், இனி Roman Reigns வரமாட்டார் அப்படின்னு. ஆனால் டபிள்யூ பார்த்தீங்கன்னா இதை ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை, பல தடவை பண்ணிட்டாங்க. இந்த சிஎம் பாங் ரிட்டர்ன்லேருந்தே இதை தான் பண்ணிட்டு இருக்கானுங்க. அதுலேயே நமக்கு தெரிஞ்சுட்டு இருந்தாலும் நம்ம எதிர்பார்ப்போம் Roman Reigns வருவார்னு. எஸ், நினச்ச மாதிரியே Roman Reigns வந்தார். ரிட்டர்ன் ஆனது மட்டும் இல்லாமல் brocklesnar அட்டாக் பண்ணியிருப்பார். வார் கேமுக்கான ஹிண்டிங்கை கொடுத்துருப்பாங்க. இப்போ பல ஃபேன்ஸுக்கு இருக்கிற ஒரு வருத்தம் என்னன்னா, Roman Reigns அடி வாங்குற மாதிரி காட்டினாங்க, ஒரு மூலையில் வாங்கி கிடந்தாரு. அடுத்து என்ன, அடுத்தது தொடரும் சொல்லி முடிச்சிட்டிங்களே சன் டிவி மாதிரி, அடுத்து என்ன நடக்குது அப்படின்னு தெரியாமல் இருந்தது. ஆனால் ஆஃபர்லேயும் ஒரு சில செக்மெண்ட்டை நடத்தியிருக்கிறாங்க. ஏன்னா ஆஃபர் அப்படிங்கிறது அங்கே உள்ள ஃபேன்ஸ் தானே, மற்றவங்களுக்கு தெரியக்கூடாதுல்ல. டபிள்யூ இதை ஏன் ஃபஸ்ட்டு பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு ஆன்சரை நான் ரெண்டாவது சொல்கிறேன். ஃபஸ்ட்டு அந்த ஆஃபரில் என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஆஃபரில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மொழியிலேருந்து சண்டை போடும்போது ஜே ஊசோ தான் ஒரு ஸ்பிளாஷ் போடுவார்ல மேலே ஏறி, அந்த ஸ்பிளாஷை பார்த்தீங்கன்னா போட்ட உடனே எல்லாருமே மட்டையாயிட்டானுங்க. கோடி ரோட்ஸ் கிட்ட ஒரு கெனடி ஸ்டிக்கு கிடந்திருக்குது, அந்த ஸ்டிக் எடுத்து அடிச்சிருக்கிறாரு. அதுக்கப்புறமா ஜிம்மி அண்ட் ஜே ஊசோ ரெண்டு பேருமே சேர்ந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் கிக்கை பிரான் பிரேக்கருக்கு போட்டு ஒரு மூலையில் அடித்து போட்டுட்டாங்க. ஆமாம், அந்த வார் கேம் ஸ்டோரியில் பிரான் பிரேக்கர் இருக்கிறதே தெரில பார்த்தீங்களா, அப்படியே அமுங்கி போயிட்டார். சரி, சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. ஷோ முடிஞ்சதுக்கப்புறமா தான் முக்கியமான நம்ம எதிர்பார்த்த ஒரு விஷயம் நடக்குது. ஹில்டன் டீம் எல்லாரும் போயிட்டாங்க. brocklesnar போயிட்டாரு, ட்ரூ மக்கிண்டர் போயிட்டாரு, பிரான் பிரேக்கர் போயிட்டாரு, பிரான்சன் ரீட் போயிட்டாரு, உலகநாதன் லோகன் பால் போயிட்டாரு. அப்போ கோடி ரோட்ஸை பார்த்து ரோமன் வந்து நிற்கிறாரு. நாம் எதிர்பார்த்தோம். ஆனால் Roman Reigns டைரக்டாக சிஎம் பாங்க முறைக்கிறாரு. உனக்கும் எனக்கும் 7ஆம் பொருட்டம் 8ஆம் பொருட்டம் ஒரு பழைய பகை இருக்குல்ல, அது எப்படி கண்ணா மறப்பேன் அப்படிங்கிற மாதிரி பார்த்தாரு. ஸோ ஜிம்மி அண்ட் ஜே ஊசோஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மைலோட தான் இருக்கிறாங்க. ஆனால் ஜேக்குள்ளே அந்த பழைய இது இருக்குது, அதை அடிக்கடி காட்டுறாரு. சிஎம் பாங்கும் ரோமன் ரெயின்ஸும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க. கோடி ரோட்ஸுக்கு என்னத்தை சொல்கிறதுனே தெரியல. ஜே ஊசோ ஒரு மூலையில் அவருடைய ஃபேஸ் கேரக்டர் சில டைம் மாறுது, சில டைம் பார்த்தீங்கன்னா ரோமனை பார்த்து சிரிக்கிறாரு. அவர் எது மெயின் பண்ணி பேசுகிறாரு அப்படின்னு எனக்கு தெரில. ஆனால் எனக்கு ஒன்றே ஒன்று கன்ஃபார்ம் புரிஞ்சிருச்சு, நெக்ஸ்ட் வீக் பிளட் லைனுக்குள்ளே ஒரு செக்மெண்ட் நடக்கும். Jey Uso, Jimmy Uso, Roman Reigns இவங்க 3 பேருக்குள்ளே கண்டிப்பாக ஒரு செக்மெண்ட் நடக்கும். அதில் Cody Rhodes and CM Punk involvement ஆவாங்க. வார் கேமை பற்றி ரோமன் எதுவுமே சொல்லலை, நான் வந்திருக்கிறது மை ஃபேமிலிக்காக அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அதாவது அதை மட்டும் தான் நமக்கு கேட்டுது. நமக்கு அந்த ஆஃபரில் அவங்க பேசுனது இது மட்டும் தான் கேட்டுது, மற்றெல்லாம் ரோமன் பேசுனது கேட்கல. I'm coming for only for my family, not for your, உங்களுக்காக நான் வரல அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ இப்போ Roman Reigns சொல்கிறத வச்சு பார்க்கும்போது Roman Reigns வார் கேமில் இல்லை அப்படின்னு தெரிஞ்சிருக்குது. என்னப்பா சொல்கிற, அப்போ Roman Reigns யாரை காப்பாற்ற வந்திருக்காருன்னு கேட்டிங்கன்னா அவர் சொன்ன மாதிரி ஃபேமிலியை காப்பாற்ற தான். அப்போ Roman Reigns வார் கேமில் இருக்க மாட்டாரா அப்படிங்கிற உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும்ல. அதுக்கான பதில் கண்டிப்பாக Roman Reigns இருப்பார் அப்படின்னு தான். அப்போ ஏன் வந்து மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காருன்னா, வார் கேமுக்கு இன்னும் நாள் இருக்குங்க. கடைசி நேரத்தில் தான் சிஎம் பங்கே லாஸ்ட் இயர் வந்து வார் கேமில் கொண்டு வந்தாங்க. கடைசியாக தான் அவர் ஒத்துக்கிட்டாரு. செத்ரோன்சன் தான் கடைசி வரைக்கும் இழுத்தாருங்க, அவர் வரல. அதே போல தான் இந்த தடவையும் WWE பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. ரோமன் ரெயின்ஸுக்கும் சிஎம் பாங்குக்கும் 7ஆம் பொருத்தம் 8ஆம் பொருத்தம். கோடி ரோட்ஸ் வேறு இருக்காரு. தான் ஃபேமிலிக்காக வந்தனே தவிர்த்து வார் கேமில் நான் சேர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரோமன் நிற்கிறாரு. ஸோ ரோமன் ரெயின்ஸை வச்சு இன்னும் ஒரு வாரம் ராவை டபிள்யூ ஓட்டணும், அதுக்காக தான் இப்படி பண்ணியிருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு சொல்லணும்னா நம்ம சார்லட் அக்கா இருக்காங்கல்ல, அதாங்க ஷார்லட் பேர். ஃபஸ்ட்டு நான் வார் கேமில் பங்கேற்க மாட்டேன்னு சொன்னாங்க. ஆனால் அலெக்ஸா மேலே ஒரு கை வச்ச உடனே நான் அலெக்ஸாக்காக வார் கேமுக்கு வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அக்செப்ட் பண்ணிட்டு நிற்கிறாங்க. புரியுதா உங்களுக்கு? தான் ஃப்ரெண்டுக்காக நிற்கிறாங்களாமா. இதே தான் இவங்களும் பண்ணிட்டு இருக்காங்க. Roman Reigns வரமாட்டேன்னு சொல்றதுக்கு காரணம் அவருக்கு பிடிக்காத சிஎம் பாங் இருக்கிறாரு அப்படிங்கிறதுக்காக தான். ஆனால் ரோமன் ரெயின்ஸை வச்சு இன்னொரு Raw எபிசோட் கொண்டு போகணும். அடுத்த வாரம் கண்டிப்பாக Roman Reigns வந்து ராக்கு ரிட்டர்ன் ஆவார். அண்ட் ஸ்மாக்டவுன் வேறு இருக்குது. ஸ்மாக்டவுனில் என்னத்தை கொண்டு போகிறாங்கன்னு தெரியல வார் கேமை வச்சு. ஆனால் அடுத்த வாரம் கண்டிப்பாக சொல்கிறேன், ராக்கு Roman Reigns வருவார். அப்படி வரும் பட்சத்தில் ரோமன் வந்து நான் சிஎம் பாங்கை பார்த்து சொல்லுவார், கண்டிப்பாக நான் வந்து உங்க கூட சேர மாட்டேன்னு. இப்போ brocklesnar ரோமன் ரெயின்ஸும் ஃபேஸ் டு ஃபேஸ் பார்க்குறத பார்த்து இவங்களுக்குள்ள ஒரு செக்மெண்ட் வரும்னு நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதெல்லாம் பண்ண மாட்டானுங்க. ஏன்னா இப்போதைக்கு ரோமனுக்கும் பிராகுக்கும்லாம் ஒரு ஃபியூடெல்லாம் கிடையாது. அது இந்த வார் கேமுக்காக பண்ணியிருக்கானே. மெயினான பிளானே சிஎம் பாங்குக்கும் ரோமன் ரெயின்ஸ்க்கும் இருக்கிற அந்த இஷ்யூவை தீர்க்கணும். அது அடுத்த வாரம் கண்டிப்பாக தீப்பானுங்க. அப்படி தீர்க்கும் போது Roman Reigns நான் அவங்க கூட சேர மாட்டேன்னு சொல்லும்போது ஊசோஸை பிரான் பிரேக்கர் பிரான்சன் அட்டாக் பண்ணும்போது கண்டிப்பாக இதே Roman Reigns காப்பாற்றுறதுக்காக வருவார். ஜே ஊசோவை காப்பாற்றுறத வரட்டாலும் ஜிம்மி ஊசோவை காப்பாற்றுறதுக்காக வருவார். அப்போ ரோமன் ரெயின்ஸும் சிஎம் பாங்கும் ஒன்று சேருவாங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் Roman Reigns சேர்றதுக்கு வழி என்னதுன்னா பால் ஹேமன். பால் ஹேமன் போன வருஷம் கேம் விளாடினாரு, இந்த வருஷம் அவரே மைண்ட் கேம் விளையாடுறாரு. ஸோ பால் ஹேமனை பழி வாங்குறதுக்காகவாது ரோமன் ரெயின்ஸும் சிஎம் பாங்கும் ஒன்று சேரலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அவரை பழி வாங்குறதுக்கு இவங்க ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்படிப்பட்ட பட்சத்தில் Roman Reigns war கேமில் சேருவார். அது WWE பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் ராவை கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகணும், Roman Reigns வார் கேமில் இல்லாத மாதிரியே கொண்டு போகணும், அண்ட் ஜே ஊசோட டிஸ்டன்ட் டேனிங்கை காட்டணும், அவர் எப்படிப்பட்ட மைண்ட் செட்டில் இருக்கார் அப்படிங்கிறதுக்காக தான் ஆஃபரில் Roman Reigns என் ஃபேமிலியை மட்டும் காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். ஆனால் WWE எதிர்பார்க்காத இன்னொரு விஷயமும் நடந்தது. ஃபேன்ஸ் வந்து பங்கு வெர்சஸ் ரோமன் அதை பற்றி பேசுவாங்கன்னு பார்த்தா கோடி ரோட்ஸ் Roman Reigns அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டானுங்க. WWE பார்த்தீங்கன்னா இந்த கோடி ரோட்ஸையும் ரோமன் ரெயின்ஸும் ஃபேஸ் டு ஃபேஸ் நிற்க வச்சாலே ரசிகர்கள் இன்னொரு தடவை மேட்ச் வைங்க அப்படின்னு பேச வராங்க. ஏன்னா ரோமனுக்கும் கோடிக்கும் 1-on-1 wrestlemania நடந்து ஆளுக்கு ஒவ்வொரு மதிப்பெண்ணில் இருக்கிறாங்க. ஸோ ரோமனோட டைட்டில் கோடிக்கிட்ட தான் இருக்குது. இப்போ ரோமன் மீண்டும் சாம்பியன் ஆகணும்னு ரசிகர்கள் ஆசைப்படுறாங்க. அதனால் ஒன் மோர் டைம் வைங்க அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதை டபிள்யூ எக்ஸ்பெக்ட் பண்ணிப்பாங்களா அப்படின்னு எனக்கு தெரில. ஆனால் WWE கோடி ரோட்ஸுக்கும் ரோமன் ரெயின்ஸுக்கும் இதை வச்சே மேட்ச் வைப்பாங்க போல இருக்குது. ஏன்னா ரசிகர்கள் ஆசைப்படுறாங்க வைங்கன்னு. அப்படி வச்சா பிக்கஸ்ட் எவர் wrestlemania மேட்சாக மீண்டும் இருக்கும். ஆனால் இந்த வருஷம் ரெசல்மேனியாவில் பண்ணுவாங்களான்னு தெரில. நான் ஃபேன்ஸ் சொல்கிறத வச்சு சொன்னேன். சரி, நான் புட்டாக பேசிக்கிட்டே இருப்பேன். ஆஃபரில் நடந்த முக்கியமான விஷயம் அடுத்த நிகழ்வை பற்றி நான் சொல்லலை. Roman Reigns சிஎம் பாங்கை பார்த்துட்டு முறைச்சிட்டு அப்படி கீழே இறங்கி போயிட்டாரு. அதுக்கப்புறமா Jey Uso, Jimmy Uso, CM Punk இவங்க எல்லாரும் தான் அந்த ரோப்புக்கு மேலே ஏறி போஸ்ட் காட்டினாங்க. ரோமன் நான் அவங்க கூட சேர மாட்டேன்னு சொல்லிட்டு விலகி போயிட்டாரு. அப்பவும் Roman Reigns விலகி தான் போகிறாரு. சரி, கண்டினியூவாக கதைகளை எப்படி கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கோம். சரிங்க, இதை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணிக்கோங்க. மோர் வீடியோஸ் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.